ஓம் சாந்தி. பாபாவுடைய இனிமையான மகாவாக்கியம் இன்று 19/7/2025. பாபா சொல்கிறாங்க, मीठे बच्चे सदाई खुशी में रहो कि हमें कौन पढ़ाता है। இனிமையான குழந்தைகளே, சதா இந்த குஷியில் இருங்கள், எனக்கு யார் படிப்பிக்கிறார்? தோ ஏ பி மன்மனாபவ, இது கூட என்ன மனதால் பாபா நினைவு செய்கிறது. துமை குஷி ஹே கி கல் ஹம் பத்தர் புத்தி தே ஆஜ் பாரஸ் புத்தி பனே. நேற்று நாம் கள்ள புத்தி உடையவர்களாக இருந்தோம், இன்னைக்கு தங்க புத்தி உடையவர்களாக ஆயிட்டோம். தக்தீர் குல்னே கா ஆதார் கியா ஹே? அதிர்ஷ்டத்தை திறப்பதற்கான ஆதாரம் என்ன? பாபா கேள்வி கேட்குறார். பதில், அதிர்ஷ்டம் திறக்கிறதுக்கு ஆதாரம் என்ன? நம்மளோட அதிர்ஷ்டம் திறக்கணும் அப்படின்னா நிச்சயம் வேண்டும். அகர் தக்கதீர் குல்லே தேரி ஹோகி தோ லங்கடாத்தி ரஹேங்க. அதிர்ஷ்டம் திறக்கிறதுல டைம் ஆகுதுன்னு அர்த்தம் என்ன? இங்கேயும் அங்கேயும் தொங்கிக்கிட்டே இருப்பாங்க. अच्छी புத்தி अच्छी ரீதி பட்க கெலப் கர்த்தி ரஹேங்க. நிச்சய புத்தியுடைய குழந்தை என்ன பண்ணுவாங்க? நல்லா படித்து ஜம்ப் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. कोई भी बात में संशय तो पीछे रहे. ஏதாவது விஷயத்தில் சந்தேகம் வந்துட்டு நிச்சயம் இல்லை, இப்படி இருக்க மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க, நேரம் ஓடிக்கிட்டே இருக்கும். சந்தேக புத்தி வந்தாலே அவங்க நின்றுடுவாங்க. அவங்களால என்ன செய்ய முடியாது, முன்னேறி போக முடியாது. யார் நிச்சய புத்தி உடையவங்களா இருக்காங்களோ அவங்க புத்தியில் ஒரே ஒரு பாபா மட்டும்தான் இருப்பார். जो निश्चय बुद्धिमन अपनी बुद्धि को बाप का तक तोड़ाते रहते वो सतो प्रधान बन जाते. யார் நிச்சய புத்தியுடையராகி தன்னோட புத்தியை பாபா பக்கம் ஓட விடுறாங்க, பாபா பக்கமே புத்தி போயிட்டே இருக்கு, போயிட்டே போயிட்டே சத்தோ பிரதான் ஆயிடும். अब हमको पारस बुद्धि का मालिक पारसनाथ बनना है। सारा दिन ही खुशी रहनी चाहिए. பாபா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் பாரஸ்புரியினுடைய எஜமானன், தங்கபுரியினுடைய எஜமானனாக, பாரஸ்புரனுடைய மாலிக் பாரஸ்நாத்தாக வேண்டும். முழு நாளும் இந்த குஷி இருக்கணும். நம்ம புரிஞ்சிருக்கிறோம் பாரஸ்புரி என்று எதை சொல்கிறோம். வஹாங் மக்கானாதி சப் சோனி சாந்திக்கு ஹோத்தி. அங்கே பில்டிங்லாம் எப்படி இருக்கும்? அங்கே தங்கத்தாலானது, வெள்ளி எல்லாமே இருக்கும். பட் அதிகம் தங்கம் வைடூரியங்கள் இருக்கும், வைரம் இருக்கும். யஹான் தோ பத்திரம் கோ பத்திரம் ஈண்டும் கே மகான் மக்கான் ஹே. அங்கே எல்லாமே எப்படி இருக்கும்? முதல் தரமானது, ஃபர்ஸ்ட் கிளாஸ். எல்லாமே தங்கம், வைரம், வைடூரியங்கள் பதித்து கட்டப்படுது. இங்கே கல்லால் ஆனது, அதை சொல்கிறோம் செங்கல்லால் ஆன பில்டிங் இது. ஆஃபிர் தும் பத்தர் புத்தி சே பாரஸ் புத்தி பந்தே. இப்போ நம்ம கல் புத்தியிலேருந்து தங்க புத்தியுடையவங்களாயிட்டு இருக்கிறோம். पत्थर बुद्धि को पारस बुद्धि जब पारसनाथ बनाने वाला बाप आए तब बनाए ना. கல் புத்தியை தங்க புத்தியுடையராக ஆக்கக்கூடிய பாரஸ்நாத். அப்படி ஆக்கக்கூடியவர் யார்? பாரஸ்நாத் பனானே வாலா பாப். நம்மளையும் பாரஸ்நாத் ஆக்குறார். பாபா பேரும் பாரஸ்நாத், பாபா நம்மளையும் பாரஸ்நாத் சொல்கிறார். அப்படி ஆக்கக்கூடியவர் யார்? அவர் வந்தால் தானே நம்மளை அப்படி ஆக்க முடியும். தும் யஹா பைட்டே ஹோ ஜான்தே ஹமாரி ஸ்கூல் ஊஞ்ச் தி ஊஞ்ச். இங்கே நம்ம அமர்ந்திருக்கிறோம், நம்ம தெரிஞ்சிட்டோம், நம்ம உயர்ந்தாலும் உயர்ந்த ஸ்கூலில் படிச்சிட்ருக்குறோம். நம்முடைய ஸ்கூல் ரொம்ப ஹையஸ்டானது. இஸ்ஸே படா ஸ்கூல் கோய் ஹோத்தா நஹி ஹை. இதை விட பெரிய ஸ்கூல் எதுவும் இல்லை. தும் इस स्कूल में तुम करोड़ पदम பாக்யசாலி विश्व के मालिक बनते. இந்த ஸ்கூலில் நீங்கள் படித்து என்ன ஆகுறீங்க? கரோட்பதி, கோடிக்கணக்கான பாக்கியம், பதம் பாக்யசாலி, பல கோடி மடங்கு பாக்யசாலி, விஸ்வத்துக்கு எதம் அஜமானனாகிறீங்க. தோ தும் பச்சோं को கித்தனை குஷி रहनी चाहिए. அப்போ குழந்தைங்க உங்களுக்கு எவ்வளோ குஷி வேணும். இந்த கல் புத்தியிலிருந்து தங்க புத்திக்கு போகிறோம். அதுக்கான நேரம் தான் புருஷோத்தம சங்கமயுகம். நேற்று கல் புத்தியாக இருந்தோம், இன்னைக்கு தங்க புத்தியுடையவங்களாயிட்டோம். பாபா சதா புத்தியில் வச்சுக்க சொல்கிறார், மன் மனா பவ. இதுதான் மன்மனா பவ. புத்தியில் இதை வச்சுட்டோம்னாலே அது கூட என்ன மன்மனா பவ தான். கல் புத்தியாக இருந்தோம், தங்க புத்தி ஆயிட்டிருக்கிறோம். ஸ்கூல் மே டீச்சர் ஆத்தே படானே கே லியே. ஸ்கூலில் டீச்சர் வராங்க படிப்பிப்பதற்காக. ஸ்டூடெண்ட் கோ தில் மே ரஹ்தா பி டீச்சர் ஆயா கி ஆயா. ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன தோணும்? டீச்சர் வந்துட்டாங்க. தும் பச்சே பி சமஜ்தே ஹே. இப்போ நீங்கள் குழந்தைங்களும் புரிஞ்சிட்டீங்க, நம்முடைய டீச்சர் ஸ்வயம் பகவான். यहाँ ज्ञान अमृत का पिलाए पीते तो असर होता है, बाहर जाने की बोल जाते. இங்கே பாபா ஞான அமிர்தம் கொடுக்குற அருந்துவதற்கு நீங்கள் ஞான அமிர்தம் அருந்துறீங்க. இப்போ அதனோட தாக்கம் இருக்கும் இல்லையா? வெளியில் போனோன்னே அதோட நஷா என்ன ஆகுது? போயிடுது, மறந்துடுறாங்க குழந்தைங்க. நீங்கள் இப்போ தெரிஞ்சிட்டீங்க, பாபா ஞானக்கடல், பதித்த பாவனன், சத்கதியினுடைய வள்ளல், லிபரேட்டர், விடுவிக்கக்கூடிய ஒரே ஒரு தந்தை தான். அவரே ஒவ்வொரு இதுக்கும் என்ன செய்கிறார்?
புரிய ஞானம் புரிய வைக்கிறாரு, ஆஸ்தி கொடுக்குறார், ஒவ்வொரு விஷயத்துக்கான ஆஸ்தி கொடுக்குறார். காத்தே பச்சை தும்பி புரை சாகர் போனும். பாபா என்ன சொல்கிறாங்க? குழந்தைகளே நீங்களும் முழுமையாக கடலாகுங்க. எந்த அளவுக்கு எனக்குள்ள ஞானம் இருக்கோ அந்தளவு உங்களுக்குள்ள நீங்கள் தாரணா பண்ணுங்க. சிவபாபாக்கு தேக நஷா, சிவபாபாவுக்கு தேகத்தோட நஷா கிடையாது. பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே சதா நீங்கள் என்ன பண்ணணும்? ஆஸ்தி அடையிறதுலையே உங்களோட முயற்சி இருக்கணும். பச்சே ஹம் தோ சதைவ் சாந்த் ரஹத்தே ஹே. பாபா சொல்கிறாங்க, எனக்கு தேகம்லாம் கிடையாது, நான் சாந்தமாக இருக்கேன் எப்போவுமே. தும்கோ பி ஜப் தேக நை தீ, நீங்கள் கூட எப்போ தேகத்தில் இல்லையோ அப்போ நீங்களும் எப்படி இருந்தீங்க? சாந்தமாக இருந்தீங்க, வேற எந்த நஷா இல்லை. சிவபாபா தொடை காத்தே மாறிச்சு. சிவபாபா என்னைக்கா சொல்கிறாங்களா இது என்னோட பொருள்? பாபா இந்த சரீரத்தை கூட லோன் எடுத்திருக்கிறார். லோன் எடுத்த ஒன்றை தன்னோடதுன்னு சொல்ல முடியுமா? நான் இந்த சரீரத்தில் பிரவேசம் ஆகியிருக்கிறேன், கொஞ்ச நேரத்துக்காக சேவைக்காக நான் பிரவேசம் ஆகியிருக்கிறேன். பாபாவுடைய மகாவாக்கியம், குழந்தைகளுக்காக ஆத்மாக்களோடு நான் பேசி கொண்டிருக்கிறேன். अगर कोई मनुष्य ऐसे समझ ना सके वो तो अपने को शरीर ही समझते. இதை புரிஞ்சிக்கல அவங்க அப்படின்னா தன்னை சரீரம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, நான் ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கிறேன். சொல்லப்படுதில்ல ஆத்மா பரமாத்மாவுடைய மேலா. இஸ்மே கோய் ஆவாஜ் ஆதி நெய் கண்ணு. இதில் நீங்கள் சத்தம் பண்ண வேண்டிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை, இது படிப்பு. தூர் தூர் சே ஆத்தே பாபா கே பாஸ், தூர தூரத்துலேருந்து குழந்தைகள் வராங்க பாபாட்ட. நிக்ஷி புத்தி ஜோ ஹோங்கே உன்கோ ஜோர் சே காஷிஷ் ஹோகி ஆகே சல். நிச்சய புத்தியுடைய குழந்தைகளுக்கு என்ன ஆகும்? நல்லா ஜோராக ஈர்ப்பு ஏற்படும். அபி இத்தனை கஷிஸ் கோய் தோ ஹோத்தினே, இவ்வளோ ஈர்ப்பு யாருக்குமே ஏற்படலைங்கிறார் பாபா. ஏன்னா நினைவு அப்படி செய்கிறதில்ல. मुसाफिरी से जब लौटते घर के नज़दीक आते तो मकान याद आएगा, बच्चे याद आएंगे, घर पहुंचते तो खुशी में आकर मिलेंगे. எங்கேயாவது வெளியில் பிரயாணம் பண்ணிட்டு வராங்க வெளிநாட்டு, இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் வரும்போது என்ன ஆகிடும்? ஊருக்கு வருவாங்க. இந்த ஊருக்குள்ளே வரும்போதே அவங்களுக்கு வீட்டு ஞாபகம் வந்துடும், குழந்தைகள் ஞாபகம் வந்துடும். வீடு கிட்ட வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னே குஷியில் என்ன பண்ணுவாங்க? ரொம்ப ஆரவாரம் செய்வாங்க, எல்லாரையும் போய் சந்திப்பாங்க, அப்படி அன்பாக அரவணைச்சிக்குவாங்க. குஷி அவ்வளோ ஜாஸ்தியாயிடும். पहले पहले ஸ்திரீ யாத் ஆகி ஃபிர் பால் பச்சே யாத். முதல்ல ஸ்திரீ ஞாபகத்துக்கு வருவாங்க, அப்புறம் குழந்தைகள் ஞாபகத்துக்கு வர்றாங்க. பாபா कहते बच्चे मैं इस बैल पर रथ पर सदैव सवारी करूं, इसमें मुझे मुख नहीं बासता है, सुख नहीं बासता है। मैं तो तुम बच्चों को पढ़ाने आता हूँ, ऐसा नहीं बैल पर सवारी कर बैठे। रात दिन बैल पर सवारी होती है क्या? उनका तो सेकंड में आना जाना होता है, सदैव बैठना का कायदा ही नहीं है. பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே நான் இந்த வாகனத்தில், வாகனம்னு பாபா எதை சொல்கிறார்? நந்தி.
இந்த காலை வாகனத்தில் அப்படின்னா பிரம்ம பாபா சொல்கிறார், சதா நான் சவாரி பண்ணுறேன்னா இப்போ இதில் நான் சதா சவாரி பண்ணுறதுல எனக்கு சுகம் இல்லை, எனக்கு எந்த சுகமும் இல்லை, சரீரத்தில் உட்காந்துறதுல எனக்கு எந்த சுகமும் இல்லை. நான் குழந்தைகளுக்கு படிப்பிக்கிறதுக்காக வரேன், இப்படி கிடையாது. காலை வாகனத்தில் உட்காந்து சவாரி பண்ணிகிட்டே இருக்கேன், இரவும் பகலும் உட்காந்து சவாரி பண்ணுறது நல்லா இருக்குமா? அப்படி சவாரி பண்ணுவாங்களா? பாபாவோட வேலை என்ன? செகண்டில் வந்து போகிறது, அவ்வளோதான். சதா உட்காரதுல என்ன இது இருக்குது, லாபம் இருக்குது, என்ன நியமம் இருக்குது? பாபா எவ்வளோ தூரத்தில் வராரு பாருங்கள் படிப்பிப்பதற்கு. கர்த்தோ உன்கா வா ஹே, அவருக்கு வீடு எங்கே இருக்குது? அங்கே இருக்குது. முழு நாளும் பாபா சரீரத்தில் உட்காந்துருப்பாங்களா என்ன? உனக்கு சுக்கினே பாபா சரீரத்தில் உட்காந்து எனக்கு எந்த சுகமும் இல்லைங்கிறார். நான் பரந்தாமத்தில் இருக்கேன். ஜெய்சி பிஞ்சரமே தோத்தா ஃபன்ஸ் ஜாத்தா. எப்படி கிளி இருக்குன்னா அது போய் கூண்டுக்குள்ளே மாட்டியிருக்குன்னா அதுக்கு குஷி இருக்குமா? இல்லை பறந்துட்டே இருக்குல்ல குஷி இருக்கும். அந்த மாதிரி பாபா சரீரத்தை என்ன சொல்கிறாங்க, இது கூண்டு, இதுக்குள்ளேயே நான் எப்போல்லாம் உட்கார மாட்டேன், அவசியம் ஏற்படும் போது வர்றேன், நான் ஞானம் சொல்கிறேன், பிறகு நான் போயிட்டே இருப்பேன். எனக்கு இந்த சரீரத்தில் எந்த பந்தனமும் இல்லை, இல்லை எந்த சுகமும் கிடையாது. நான் இதை லோனாக எடுத்திருக்கிறேன் உங்களுக்கு இதை புரிய வைக்கிறதுக்காக. பாபா தான் அன்னைக்கு சொல்கிறாங்க, இந்த டபுள் குஷியில் இருக்க வேண்டும். நான் இப்பொழுது என்னுடைய பிரயாணத்தை முடித்து விட்டேன். பஹலே ஹம் அப்னே கர் சாந்திதாம் மே ஜாயேங்கே. முதல்ல நம்முடைய வீடு சாந்தி தாமத்திற்கு செல்வோம், பிறகு நம்முடைய ராஜதானிக்கு வருவோம். இரண்டாவது, சிர் பர் ஜோ ஜன்ம் ஜன்மாந்தர கே பாபோं கா போஜ் ஹே, தலை மீது பல ஜென்மங்களுடைய பாவத்தின் சுமை இருக்குது, அதை பஷ்பம் செய்ய வேண்டும். தேக அபிமானத்தில் எந்த ஒரு விகர்மமும் செய்யக்கூடாது. வரதானம், சிரேஷ்ட சங்கல்பத்தினுடைய சகயோகம் மூலமாக சர்வகே சக்தி பரணை வாலே, அனைவருடைய சக்தியும் நிறைக்கக்கூடிய சக்திசாலி ஆத்மா ஆகுக. சதா சக்திசாலி பவ என்ற வரதானத்தை பிராப்தமாக அடைந்து அனைத்து ஆத்மாக்களுக்குள்ளும் என்ன செய்யணும்? சிரேஷ்டமான எண்ணங்கள் மூலமாக பலத்தை நிறைக்கக்கூடிய சேவா செய்யுங்க. எப்படி இன்னைக்கு உலகத்தில் சூரியனுடைய சக்தியை சோலார் சொல்கிறோம்ல, அதை சேமிப்பு பண்ணி நிறைய காரியத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. பகலில் அதை சேமிப்பு பண்ணிட்டு இரவில் அதை என்ன பண்ணுறோம்? லைட்ஸு அப்புறம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஃபேக்ட்ரியிலலாம் யூஸ் ஆகுது. அந்த மாதிரி சிரேஷ்ட எண்ணங்களுடைய சக்தியை நீங்கள் அந்தளவுக்கு சேமிப்பு பண்ணணும். அது மற்றவங்களுடைய எண்ணங்களுக்கு பலம் தரக்கூடியதாக இருக்கும். இந்த சங்கல்பத்தினுடைய இன்ஜெக்ஷனை நீங்கள் காரியத்தில் பயன்படுத்துங்க.
ஏ சங்கல்ப், இந்த சங்கல்பம் இன்ஜெக்ஷன் போல் காரியம் பண்ணும். இன்ஜெக்ஷன் போட்டால் வேலை செய்யலை, அந்த மாதிரி நீங்கள் எண்ணங்கள் கொடுக்கும்போது மற்ற ஆத்மாங்களுடைய மனதில் போய் அது என்ன செய்யும்? அந்த சக்திசாலியான எண்ணத்தை உருவாக்கும். அவங்களுக்கு ஒரு பலம், ஒரு தைரியம் கொடுக்கும். அந்த அளவுக்கு உங்களோட எண்ணங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இசே அந்த விருத்தி மே சக்தி ஆ ஜாத்தி ஹே. இந்த எண்ணங்கள் அப்படி இன்ஜெக்ஷன் மாதிரி வேலை செய்யும். உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு விருத்தியில் சக்தி வந்துடும். அந்த மாதிரி அவை அப் சிரேஷ்ட பாவனா வா சிரேஷ்ட சங்கல்ப் சே பரிவர்த்தன் கர்னா. இப்பொழுது நீங்கள் சிரேஷ்ட பாவனை மற்றும் சிரேஷ்ட எண்ணங்கள் மூலமாக பரிவர்த்தன் செய்யுங்க, மாற்றம் செய்யுங்க. இந்த சேவையினுடைய அவசியத்தா இருக்குது, அவசியம் இருக்குது. ஸ்லோகன், மாஸ்டர் துக்கம் நீக்கி சுகத்தை, துக்கத்தை நீக்கணும். துக்கோ பி ரூஹானி சுகமே பரிவர்த்தன் கர்னா. நீங்கள் துக்கத்தை போக்கி துக்கத்தை கூட என்ன செய்யணும்? ஆன்மீக சுகமாக மாற்றம் செய்ய வேண்டும். यही आपका சிரேஷ்ட கர்த்தவியம். இதுதான் உங்களுடைய சிரேஷ்டமான கடமை. இன்றைக்கி அவ்யக்த இஷாரை, எண்ணங்களுடைய சக்தியை சேமிப்பு செய்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமாகுங்கள். சில சில குழந்தைகள் அவ்வப்பொழுது பெரிய விளையாட்டு காட்டுறாங்க. வீணான எண்ணங்கள் அவ்வளோ ஃபோர்ஸாக வருது, கண்ட்ரோல் பண்ண முடியல. ஃபிர் உஸ் சமய காத்தே கியா கரே, அப்புறம் என்ன சொல்கிறாங்களா, அந்த நேரம் நான் என்ன செய்ய, என்னால் நான் தடுத்து நிறுத்த முடியல, எனக்குள்ளே வந்தது அவர் அப்படியே செய்துட்டேன், என்ன பண்ண, வீணானதை கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா, அதுக்கான கண்ட்ரோலிங் பவர் வேணும் தானே. ஜெய்சி ஏக் சமர் சங்கல்ப் கா ஃபல் பதம் குணா மில்தா ஹை. இப்படி சக்திசாலியான ஒரு எண்ணத்துக்கு பலன் பல கோடி மடங்கு கிடைக்கும். அது மாதிரி தானே ஒரு வீணான எண்ணத்தினுடைய கணக்கும் இருக்கும். வருத்தம் அடைகிறது, உள்ளம் சோர்ந்து போயிடுது, குஷி மறைஞ்சு போயிடுது. ये भी एक का बहुत गुना के हिसाब से அனுபவம் होता है. அது ஒன்று செய்ததுக்கு பல மடங்கு, அது கணக்கு பண்ணி பார்த்தா தெரியும், பல மடங்கு அப்படி ஆனதுனால அதோட கணக்கு அனுபவம் ஆகுது. ஒரு வீண் எண்ணம் அவங்களுக்கு என்ன செய்யுது, மனசு சோர்வடைய வச்சிரும், வருத்தமாயிடுவாங்க, குஷி மறைஞ்சு போயிடும். அது கூட என்ன, ஒரே ஒரு வீண் எண்ணம் செய்த வேலை. ஒரு சந்தேகம் வந்திருக்கும், ஒரு கெட்ட எண்ணம் வந்திருக்கும், அது ரொம்ப இழப்பை தேடி தரும். அதனால் இதில் கவனமாக இருக்கணும். ஓம் சாந்தி.